அண்ணன் ஹக்கீம் அவர்களுக்கும், அண்ணன் திருநாவுக்கரசு அவர்களுக்கும், அண்ணன் சுரேஷ் அவர்களுக்கும், இங்க இருக்கக்கூடிய அனைத்து கள போராளிகளுக்கும் பெயர் சொல்ல நேரம் இல்லை, ஏன்னா நிறைய பேர் காத்துட்டு இருக்கீங்க ரொம்ப நேரம். முதல்ல நான் பணிவான மன்னிப்பு உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ரொம்ப நேரமா நீங்க எனக்காக காத்திருக்கீங்க, நான் வர தாமதம் ஆயிடுச்சு. வேணும்னு அந்த தாமதம் இல்லை, கார் பழுது ஆன காரணத்தினால நான் ஒரு சின்ன கிராமத்துல இருந்து தான் வரேன். அண்ணனுக்கு தெரியும், ஏன்னா அண்ணன் எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த திருப்பரங்குன்றம் தொகுதியோட வாக்கக எண் 1 வடபழஞ்சி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கிராமத்துல இருந்து தான் வரேன். அண்ணன் சொன்னாங்க சுழியம் அப்படின்னு இருந்துச்சுன்னு. அதை இந்த அளவுக்கு திருப்பரங்குன்றம் தொகுதியிலேயே அதிக வாக்கக, முதல் வாக்ககத்திலேயே அதிக வாக்கு வாங்கின ஒரு தொகுதியா இருக்கணும், ஒரு வாக்குச்சாவடியா இருக்கணும்ன்ற பொறுப்பு தான் என்னோட பொறுப்பு. மற்றபடி இந்த வெற்றி பெற பொறுப்பு எல்லாமே இது நம்மளோட திருப்பரங்குன்றம் தொகுதியோட வேட்பாளர் வந்து அண்ணனோட பிரதிநிதியா தான் நான் இந்த இடத்துல நிக்கிறேன். ஏற்கனவே அண்ணன் மதுரை நாடாளுமன்ற தேர்தலில் என் மீது ஒரு நம்பிக்கை வைத்து அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு அறிமுக வேட்பாளர் தான் கடைசியா தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளராக இருந்தாலும் கட்சியில இருக்கக்கூடிய அனைத்து என்னோட உறவுகளும் சரி, அண்ணன்மார்களும் சரி, அவங்களோட சிறந்த வழிகாட்டினால அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து எப்படியெல்லாம் வந்து வழி நடத்தினாங்களோ அந்த வழிகாட்டினால அதிகப்படியான வாக்குகள் 40 வேட்பாளர்ல 10வது இடம் பெற்றோம். அதுல வந்து இந்த 10வது இடம் நம்ம நாம் தமிழர் 40 தொகுதியில 10வது இடம் பெற்றோம். அந்த 10 தொகுதியிலுமே அறிமுக வேட்பாளர்ல முதல் பாவம் மீதி இருக்க 9 பேருமே ஏற்கனவே களம் கண்டவர்கள்.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்காரங்க முதல்ல நீங்க அதை இது பண்ணி அதை அவங்களெல்லாம் எடுத்து விட்டுருங்க. ஏன்னா அதான் வந்து முறைகேடான வாக்குகள். அந்த அடையாள அட்டை வாங்கிட்டாங்களா? ஏன்னா அவன் நம்ம உறுப்பினரா வந்துட்டான், நம்ம உறுப்பினர் நமக்கு தான் ஓட்டு போடுவான். அதனால முதல் அவனுக்கு வாக்கு இருக்கான்னு பாருங்க. அவனுக்கு வாக்கு அடையாள அட்டை வாங்கி கொடுக்கறதுக்கு என்ன வேலை?
சட்டமன்ற தேர்தலில் மதுரை மாவட்டத்தில் திருப்பரங்குன்றம் தொகுதி வேட்பாளராக என்னை அறிவித்த அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் நாம் தமிழர் கட்சி களத்தில் எதற்காக பயணிக்கிறோம் அப்படின்னா, தொடர்ந்து தமிழ் தேசிய இனத்தோட விடுதலைக்காக களத்தில் பயணிச்சுட்டு இருக்கோம். இந்த திருப்பரங்குன்றம் பகுதியில் தொடர்ந்து மாறி மாறி இருபெரும் கட்சிகள் தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. ஆனால் அவர்கள் இந்த மக்களுக்கான தேவைகள் எதையும் இதுவரைக்கும் பூர்த்தி செய்து கொடுக்கல. குறிப்பாக வெள்ளக்கல் பகுதியில் மதுரை மாநகராட்சியிலிருந்து அள்ளப்படும் அந்த கழிவுகளை கொட்டுறாங்க. அந்த கழிவுகளை முறையாக அகற்றப்படலை. அந்த கழிவுகள் வந்து முறையாக அகற்றப்படாமல் அங்கே வெள்ளக்கல் பகுதி, அவனியாபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய தூய்மை இல்லாதனால சுகாதார பிரச்சனைகள் ஏற்படுது. மக்கள் வந்து எங்களுக்கு அந்த வெற்றி வாய்ப்பை வழங்கினாங்கன்னா அந்த வெள்ளக்கல் பகுதியில் கொட்டப்படும் அந்த கழிவுகளை முறையாக அதை வந்து கழிவு நீர்கள் அந்த கழிவு பகுதிகளெல்லாம் நாங்கள் வெளியேற்றி ஒரு தூய்மையான ஒரு சுகாதாரமான ஒரு சுற்றுப்புற சூழலை ஏற்படுத்துறதுக்கு இந்த இடத்துல நாங்கள் உறுதியளிக்கிறோம். அது மட்டும் கிடையாது, இங்கே திருப்பரங்குன்றம் பகுதி அப்படின்றது நிறைய விவசாய கிராமங்களை உள்ளடக்கிய பகுதி. இங்கே இருக்கக்கூடிய விவசாய கிராமங்களில் குறிப்பாக மல்லிகை மலர் அதிகமாக உற்பத்தி செய்யப்படுது.
மல்லிகை உற்பத்தியை விலை அதிகமாக இருக்கிற போது அதை எல்லாமே நம்ம இதுவாக பண்ணிடுறோம். விலை குறைவாக இருக்கக்கூடிய காலங்களில் உற்பத்தி மல்லிகை விளைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலத்தில் அந்த மல்லிகை மலரை வந்து நறுமண தொழிற்சாலை இந்த பகுதியிலே உருவாக்கப்பட்டால் அதை நம்ம ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு தொழிலாக்கி அந்த மல்லிகை தொழிற்சாலை உருவாகும் போது இங்கே இருக்கக்கூடிய திருப்பரங்குன்ற பகுதி வாழ் மக்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு கொடுக்க நாங்கள் உறுதி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் திருப்பரங்குன்றம் ரயில் நிலையத்தில் மாணவர்கள் போகிறதுக்கான அந்த மேம்பாலம் கட்டுறதுக்கான பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அதை அந்த மேம்பாலம் கட்டி கொடுத்து மாணவர்கள், இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் எளிமையாக அந்த ரயில் நிலையத்தை கடக்கிறதுக்கான ஒரு வாக்குறுதி கொடுக்குறோம். கண்மாய்களில் அதிகப்படியான மணல் கொள்ளை நடந்துகிட்டு இருக்கு. அந்த மணல் கொள்ளையை தடுக்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த எங்கள் திருப்பரங்குன்ற பொறுப்பாளர்கள் அண்ணன் அருண்ஜெயசீலன் அவர்கள், மருது அவர்கள், அண்ணன் சுரேஷ் அவர்கள்லாம் இவங்கெல்லாம் தொடர்ந்து ஆட்சியரை அணுகி நாங்கள் மனு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து களத்தில் போராடிட்டு இருக்கோம். அந்த இங்கே இருக்கக்கூடிய பகுதி மக்கள் எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் வந்தோம்னா முற்றிலும் அந்த மணல் கொள்ளைகளை தடுத்து இருக்கக்கூடிய கம்மாய்களில் தூர்வாரி விவசாயம் காப்பதற்கான எங்கள் சின்னமே விவசாய சின்னம் தான். அதற்கான முன்னெடுப்புகள் அனைத்தையுமே நாங்கள் செய்து கொடுக்குறோம் அப்படின்னு இந்த இடத்துல நாங்கள் உறுதி கொடுத்துக்கிறோம்.
இப்போ
தொடர்ந்து அதிமுகவோ திமுகவோ யார் இங்கே போட்டியிட்டாலும் இதே வாக்குறுதி தான் அவங்களும் கொடுக்குறாங்க. மல்லிகைப்பூ சென்ட்டு அவங்களுக்கு வேலை தரோம், மணல் கொள்ளையை தடுக்கிறோம், மேம்பாலம் கட்டி தரோன்றாங்க. நீங்களும் அதிலே முன் வச்சிருக்கீங்க. இதை முன்னிறுத்தி வைக்கும் போது உங்களோட வாக்கு எண்ணிக்கையில் எந்த மாதிரி இருக்கும்?
இல்லை, நீங்கள் சொன்னீங்க இதே வாக்குறுதி தான் அவங்க கொடுத்தாங்கன்னு. அவங்க யாரும் செய்யலை, அதனால தான் அதே வாக்குறுதியை நாங்கள் திரும்ப கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா அவங்க செய்தாங்கன்னா நாங்கள் புதிய திட்டமிடல், புதிய வளர்ச்சி, புதிய நோக்கம் அப்படின்னு இருக்கோம். திருப்பரங்குன்றம் குருகன் கோவிலில் இப்போ கூட சமீபத்தில் குடமுழுக்கு நடைபெற்று முடிந்தது. அந்த நடைபெற்று முடிந்த குடமுழுக்கில் தமிழில் நீங்கள் அந்த குடமுழுக்கை வந்து நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் கட்சி சார்பாக பொறுப்பாளர்கள் அனைவரும் வந்து மனு கொடுத்தோம். அந்த மனுவை வந்து பரிசீலனை கூட எடுத்துக்கிறல. நாங்கள் ஆட்சிக்கு வரும்பொழுது, நாங்கள் வெற்றி பெறும்போது திருப்பரங்குன்றம் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து திருக்கோவில்களிலும் குடமுழுக்கு தமிழில் மட்டும்தான் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பை மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வை நாங்கள் கொண்டு வருவோம். எல்லாரும் சொல்லிட்டு தான் இருந்தாங்கன்னு நீங்களே சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் சொன்னாங்க, களத்தில் செய்வதற்காக மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் பணியாற்றுறதுக்காக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அவங்களோட சேர்ந்து நாங்களும் களத்தில் மக்களோடு இணைந்து பணியாற்றுறதுக்காக இந்த களத்தில் நிற்கிறோம்.
இப்போ நீங்கள் பேசும்போது சொல்லியிருந்தீங்க அதிமுக கோட்டையாகவே அதிமுக இது திருப்பரங்குன்றம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதை வந்து மாற்றுறதுக்கு வேறு என்ன முயற்சி எடுக்க போகிறீங்க? அதை பற்றி வாக்குகளை எப்படி அதிகரிக்க?
நாங்கள் முயற்சி எடுக்க வேணாம்.
இல்லை.
ஏன்னா கடந்த 5 ஆண்டுகளில் இங்கே இருக்கக்கூடிய அதிமுகவோட வேட்பாளர் வந்து எத்தனை முறை மக்களை சந்திச்சிருக்காங்க, எத்தனை முறை மக்களை சந்திச்சு அவர்களோட பிரச்சனைகளை கேட்டறிஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. மக்களுக்கான அடிப்படை தேவைகள் தேவை. நானே என்னோட வடபழஞ்சி பஞ்சாயத்தை சேர்ந்தவள் தான். அங்கே வடபழஞ்சி பஞ்சாயத்துல ஒரு ரயில் நிறுத்தம் இருக்கு. அது வந்து இன்னைக்கும் ரயில்வே கேட்டு போடப்படாம இருக்கு. அதுக்காக மக்கள் வந்து ஒரு பாலம் மாதிரி கட்டியிருக்காங்க. அந்த பாலம் முறையாவே பயணிக்கல. ஒவ்வொரு முறையும் ஒரு ஆபத்தான பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் காலை வந்து இந்த வடபழஞ்சி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட மக்கள், அது வந்து எதற்கு இதை முன்னிறுத்தி சொல்றேன்னா, அதற்கு நேர் எதிராப்புல தான் மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் இருக்கு. அந்த ரயில்வே நிறுத்தத்துக்கு இந்த பக்கம் செந்தாமரை கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இருக்கு. அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்களா இருக்கட்டும், IT park, அது மாதிரி எய்ம்ஸ் மருத்துவமனை ஒவ்வொரு முறையும் கடக்கிறது அதிகப்படியான பயணிகள் கடக்கக்கூடிய இடம். அதுக்கு தேவையான ஒரு முன்னெடுப்பை கூட இந்த அரசு செய்யல, ஆளுகின்ற சட்டமன்ற உறுப்பினரும் செய்யல, இதற்கு முன்னாடி ஆண்டவர்களும் செய்யல. எதற்காகவுமே மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் அவங்க களத்துல நிக்கல. நாங்க தொடர்ந்து களத்துல நிக்கிறோம். இப்ப நாங்க களத்துல நின்று கொடுக்குற குரலை நீங்க வெற்றி வாய்ப்பா மக்கள் கொடுத்தாங்க அப்படின்னா அதிகார வலிமையோடு நாங்க சட்டமன்றத்துல அதை சட்ட வரைவா முன்னெடுப்போம்.
இப்போ திருப்பரங்குன்றம் தொகுதி வந்து என்னென்னா, ஒரு பக்கம் வந்து விவசாயம் சார்ந்த இந்த இது கிராமப்புறமும் இருக்குது, அதே மாதிரி நகர்ப்புறமும் இருக்குது, நகராட்சியும் இது இருக்குது. கிராமப்புற விவசாயிகளுக்கும் அதே மாதிரி நகர்ப்புறங்களில் உள்ள படித்த இளைஞர்களுக்கான அந்த திட்டங்கள் எதுவும் வச்சிருக்கு?
நிச்சயமா படித்த இளைஞர்களுக்கு நான் நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் என்னதான் முன்னிறுத்தி நிப்பாட்டியிருந்தாங்க. அப்பயே நான் இதெல்லாம் சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் படிக்கணும் அப்படின்னா மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட அந்த பூங்கா பகுதியில தான் போய் படிக்கணும். நாங்க அந்த பூங்கா கட்டி கொடுத்துருக்கோம்ன்றதான் இப்ப இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனையா சொல்லியிருந்தாங்க. நான் என்ன சொல்றேன், இங்கிருந்து ஒரு திருப்பரங்குன்ற பகுதி, இல்லை வடபழஞ்சி பஞ்சாயத்தோ, இல்லை அவனியாபுரம் பகுதியோ, வெள்ளக்கல் பகுதியோ, இல்லை எலியார்பத்தியிலிருந்து அவங்க ஒவ்வொரு நாளும் காலை பேருந்து வசதின்றது ஒன்றே கிடையாது. நிறைய கிராமங்கள்ல, எங்க கிராமத்துக்குமே கிடையாது. அவங்க ஒவ்வொரு நாளும் போய் அந்த மதுரை மாநகராட்சிக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த பூங்கா பகுதியில படிக்கிறதுக்கு, மாணவர்கள் படிக்கிறதுக்கு அவங்களுக்கான நிறைய அந்த கல்வி கற்கிறதுக்கான அந்த பூங்கா வசதி, அவங்க கல்வி கற்கக்கூடிய அந்த இலவச அவர்களுக்கான கல்வி, மருத்துவம், குடிநீர், இது எல்லாமே எங்க ஆட்சியில உறுதியா இலவசமா தருவோம் அப்படின்றத அண்ணன் நிறைய முறை பதிவிட்டிருக்காங்க. அதுல நாங்க உறுதியா இருக்கோம். அது அவர்களுக்கு மிக அருகாமையில கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுப்போம். அவர்கள் என்ன வேலை வாய்ப்பு, குறிப்பா வந்து ஆடு மாடுகள் வளர்ப்பு அப்படின்றத எங்க கட்சியோட மிகப்பெரிய இதுவா இருக்கு. அது வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டா சொல்றாங்க. ஆனா ஆடு மாடு வளர்ப்பு அப்படின்றது எவ்வளவு பெரிய பொருளாதார ரீதியான ஒரு முன்னெடுப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி. ஒரு தனி மனிதனுக்கு இப்ப வீட்டுல ஒரு கிராமத்துல ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னா ஒரு ஆடு வளர்த்தோ மாடு வளர்த்தோ அதுல வரக்கூடிய தனிநபர் வருமானத்துல தான் அவங்க குடும்பம் இயங்கிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஆளுகின்ற அரசு மதுபான கடையை திறந்து இருக்கக்கூடிய ஆண்களை வந்து மது குடிக்க வச்சு அவங்க வந்து சிந்திக்கவும் வைக்கிறது இல்லை, அவங்கள வந்து வேலைக்கு அனுப்பக்கூடிய ஒரு வேலைக்கு போகாமலே நிறைய பேர் இருக்காங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா பெண்கள் அந்த ஆட்டு மாட்டை நம்பி படிக்காத நிறைய பெண்கள் அதை நம்பி அதுல கூட வருவாயில தான் குடும்பத்தை நடத்துறாங்க. அதை ஒரு அரசு வேலையாக்கினா எல்லாரும் இதை வரவேற்க தான் செய்றாங்க. எப்ப அண்ணன் ஆட்சிக்கு வருவாங்க, இது ஒரு நடைமுறை திட்டத்துக்கு வரும் அப்படின்னு எல்லாரும் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ஒரு நல்ல கால சூழலா இந்த 2026 சட்டமன்றம் இருக்கும் அப்படின்றத நாங்க நம்புறோம்.
வாழ்த்துக்கள்.
நன்றி.
நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மாற்றுக் கட்சியா அப்படின்னு தெரிஞ்சாலே ஆளுங்க.